ஹாய் அன்பு நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப காலமாக பேரண்ட்ஸ் மத்தியில் இருந்த ஒரு சந்தேகம், அந்த சந்தேகத்திற்கான ஒரு சின்ன ஒரு குழு தான் இப்போ கிடச்சிருக்கு. அது என்ன குழு, என்ன சந்தேகம் அப்படிப்பட்டதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பல நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய ஆதரவை தாருங்கள். அதாவது என்ன சந்தேகம் அப்படின்னா, 5 மற்றும் 8ஆம் வகுப்புக்கு பொது தேர்வு நடத்தப்படுமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தமிழகம் மொத்தமுமே இந்த ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அந்த எதிர்பார்ப்பை நிறைவேற்றும் விதமாக அல்லது அந்த எதிர்பார்ப்பிற்கு விடை தரும் விதமாக ஒரு குழு சமீபத்தில் நடந்துள்ளது. என்னன்னா, மத்திய அரசு 5 மற்றும் 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பொது தேர்வு நடத்தப்படும் அப்படிங்கிற அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. ஆனால் இதை தமிழகத்தினுடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். அந்த எதிர்ப்பு தெரிவித்ததில் என்னென்ன சொல்லியிருக்காரு, என்ன அடிப்படை அப்படிங்கிறத தான் நம்ம இன்னைக்கு நம்முடைய சேனலில் பார்க்க இருக்கிறோம். மத்திய அரசு புதிய கல்விக் கொள்கையின் அடிப்படையில் 5 மற்றும் 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பொது தேர்வு நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு வெளியிட்டிருக்கு. அந்த அறிவிப்பை இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் முக்கிய அறிவிப்பினை வெளியிட்டுள்ளார். அந்த அறிவிப்பு என்னன்னா, நீட் தேர்வை அறிமுகம் செய்து பல உயிர்களை காவு வாங்குவதைப் போல புதிய கல்விக் கொள்கை என்ற பெயரில் 5 மற்றும் 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பொது தேர்வை கொண்டு வருகிறார்கள், பொது தேர்வை அறிவித்துள்ளார்கள். மேலும் தொடக்க நடுநிலை பள்ளி அளவில் பொது தேர்வு என்பது தேவையில்லாத ஒன்று. ஆனால் கல்வியை குழந்தைகள் படிக்கக்கூடாது என்பதற்காகவே, அதாவது சிறந்த கல்வியை மாணவர்கள் படிக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இது போன்ற கல்வி திட்டங்களை மத்திய அரசு கொண்டு வருகின்றன அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்த 5 மற்றும் 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பொது தேர்வு முறை கொண்டு வருவதை உதயநிதி ஸ்டாலின் கடுமையாக எதிர்த்துள்ளார். ஸோ இந்த திட்டம் தமிழகத்தில் நிறைவேற்றப்படுமா படாதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கு. என்றாலும் உதயநிதி ஸ்டாலினுடைய இந்த கல்வி தொடர்பான பொது தேர்வு தொடர்பான ஒரு சின்ன ஒரு செய்தியை தான் நம்முடைய சேனல் நண்பர்களுக்காக நாம் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம். சரியா? ஸோ இந்த பொது தேர்வு, இந்த 5, 8 வகுப்பு மாணவர்களுக்கு பொது தேர்வு நடத்தப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டாக பதிவு பண்ணுங்கள். மற்றொரு தகவலோடு மீண்டும் சந்திப்போம். பாய் பாய்.